அடேங்கப்பா, கணவன் மனைவி ரீல்ஸ்னா இப்படிதான் இருக்கணும். எப்படி எல்லாம் யோசிச்சு ட்ரை பண்றாங்க, எங்க தான் கத்துக்கிட்டாங்களோ. ஒரு கணவன் மனைவியிடம் உரையாடி கொண்டிருக்கிறார். கணவர் ஒரு பக்கமாக எதையோ திட்டம் போட்டிருக்கிறார். ஆனால் மனைவியிடம் நேரடியாக சொல்ல முடியாது. அதனால் உனக்கு எங்காவது செல்ல வேண்டுமா, ஷாப்பிங் இருக்கா என்று சின்ன டெஸ்ட். மனைவி இல்ல, எதுவும் தேவையில்லை என்று கூறியதும் கணவன் உடனே நான் என்னோட நண்பர் வீட்டுக்கு போயிட்டு நைட்டு தங்கிட்டு காலையில வரேன். மனைவி உடனே அப்ப எனக்கு ஷாப்பிங் போகணும் என்று ஒரு ட்விஸ்ட். கணவன் ஏதோ திட்டம் போட்டு தப்பிச்சிடலாம்னு நினைச்சாலும் மனைவி அடுத்த லெவலுக்கு கூட்டிக்கிட்டு போறாங்க. எனக்கு ஷாப்பிங் போகணும் அப்படி என்று கூறுகிறார். அதெல்லாம் லிஸ்ட்லயே இல்லையே, முன்னாடியே வேண்டான்னு சொல்லிட்ட, இப்ப என்னதான் பண்ணலாம்? சரி சாப்பிடணும். சாப்பாடு இல்ல, சாப்பாடெல்லாம் இருக்கு, தின்னு புட்டு தூங்கு என்று சொல்றதுதான் செம்ம காமெடி. இது சிலர் வீட்டிலையும் நடக்கலாம். ஆனா இவர்கள் செய்யும் காமெடி டெலிவரி தான் இதில் ஹைலைட்டே.
அப்போ நான் உன்னை வெளில கூட்டு போறேன்னு எதுவும் கோவம் இருக்காடா?
ம். இல்ல.
அப்புறம் இன்னைக்கு சாப்பிட வெளில எங்கேயும் போகிறோமா?
இல்ல.
ஷாப்பிங் ஏதாவது
இல்ல, இப்ப உங்களுக்கு என்ன வேணும்?
சொல்லு, சொல்கிறேன். ஷாப்பிங் எதுவும் போகிறோமா?
இல்ல.
உன் ஃப்ரெண்டு கிட்ட பார்க்க போகணுமா?
இல்ல.
ஓகே, உனக்கு நான் டைம் ஃபுல்லாக தரேன்ல?
சரிங்க.
ஓகே, உன்னை நல்லா பார்த்துக்கிறேன்ல?
உங்களுக்கு என்னதான் வேணும்?
நல்லா பார்த்துக்கிறேன்ல?
பாத்துக்கிறீங்க.
Very good, very good. அப்புறம் இன்னைக்கு ஏதாவது பிளான் வச்சிருக்கியா?
ஒரு பிளானும் இல்ல. எனக்கு டயர்டா இருக்கு, நான் படுத்து தூங்க போறேன், அதான் பிளான்.
அந்த பிளான் தான் எனக்கு வேணும். ஓகேடா, உனக்கு ஒரு பிளான் இல்லை. என் ஃப்ரெண்டு பூரா இன்னைக்கு வராங்க, ஃப்ரெண்டு வீட்டில் பார்ட்டி இருக்கு. இன்னைக்கு நைட்டு பூரா அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு காலைல வந்து சேர்ந்துறேன். பாய் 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 பாய்.
இல்ல இல்ல இல்ல, எனக்கு ஷாப்பிங் போகணும்.
ஷாப்பிங்லாம் ஆல்ரெடி போயிட்டு வந்தாச்சு, செக் லிஸ்ட்டில் கிளியர் பண்ணியாச்சு.
எனக்கு பசிக்குது,
சாப்பாடு இருக்கு, இருக்கிற சோறை தின்னுட்டு அங்கே ஓரமாக போய் படுத்து தூங்கு. அப்போ நான் உன்னை வெளில கூட்டு போறேன்னு எதுவும் கோவம் இருக்காடா?
ம். இல்ல.
அப்புறம் இன்னைக்கு சாப்பிட வெளில எங்கேயும் போகிறோமா?
இல்ல.
ஷாப்பிங் ஏதாவது
இல்ல, இப்ப உங்களுக்கு என்ன வேணும்?
சொல்லு, சொல்கிறேன். ஷாப்பிங் எதுவும் போகிறோமா?
இல்ல.
உன் ஃப்ரெண்டு கிட்ட பார்க்க போகணுமா?
இல்ல.
ஓகே, உனக்கு நான் டைம் ஃபுல்லாக தரேன்ல?
சரிங்க.
ஓகே, உன்னை நல்லா பார்த்துக்கிறேன்ல?
உங்களுக்கு என்னதான் வேணும்?
நல்லா பார்த்துக்கிறேன்ல?
பாத்துக்கிறீங்க.
Very good, very good. அப்புறம் இன்னைக்கு ஏதாவது பிளான் வச்சிருக்கியா?
ஒரு பிளானும் இல்ல. எனக்கு டயர்டா இருக்கு, நான் படுத்து தூங்க போறேன், அதான் பிளான்.
அந்த பிளான் தான் எனக்கு வேணும். ஓகேடா, உனக்கு ஒரு பிளான் இல்லை. என் ஃப்ரெண்டு பூரா இன்னைக்கு வராங்க, ஃப்ரெண்டு வீட்டில் பார்ட்டி இருக்கு. இன்னைக்கு நைட்டு பூரா அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு காலைல வந்து சேர்ந்துறேன். பாய் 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 பாய்.
இல்ல இல்ல இல்ல, எனக்கு ஷாப்பிங் போகணும்.
ஷாப்பிங்லாம் ஆல்ரெடி போயிட்டு வந்தாச்சு, செக் லிஸ்ட்டில் கிளியர் பண்ணியாச்சு.
எனக்கு பசிக்குது,
சாப்பாடு இருக்கு, இருக்கிற சோறை தின்னுட்டு அங்கே ஓரமாக போய் படுத்து தூங்கு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.